வணக்கம் நண்பர்களே. இங்கே வந்து திமுக ஒன்றுமே 4 வருஷமாக செய்யலை, சொன்ன வாக்குறுதியெல்லாம். இப்போது வீடு வீடாக அது ஏதோ வீடு வீடாக வந்து ஃபாரம் கொடுத்து இது பண்ணுறாங்க. அதை கூட எடப்பாடி கிண்டல் பண்ணுறாரு இல்லையா? அப்படி அதில் ஜிபே நம்பர் வாங்குறாங்கன்ற எதுக்கு? நீ என்ன சொல்ல அந்த வாக்குறுதி சொன்னால் உனக்கு ஓட்டு போடுறேன், நீ எதுவுமே செய்யலை, மேற்கொண்டு என்ன கையில் ஏதோ அழுத்துறதுக்கா கை விட்டா அப்படின்ட்டு வருது. இதில் அன்றைக்கி வந்து 2% 3%க்குள்ளே தான் ஓட்டு கம்மி, 2.5%க்குள்ளே தான் கம்மி. இப்போ அதிமுக பாஜக சேர்ந்துருச்சு. இதே பார்லிமெண்ட் இருந்திருந்தால் ஒரு 10-20 சீட்டு வந்திருக்கும் இந்த பக்கம். இவ்வளோ ஃபுல் இதில் ஜெயிக்க சான்ஸ் இல்லை எம்பி. அன்றைக்கி எடப்பாடி வேறு கணக்கு எடுத்தார். ஸோ 26 சட்டசபை தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்துள்ளது இன்னும் இறுதியாகவில்லை என்பது உண்மைன்ட்டு இவங்க ஏதாவது அதில் ஏதாவது சிண்டு முடியுமான்னு பார்க்குறான் திமுக. அது சன் டிவியில் விவாதம் நடத்துறது அந்த மாதிரிலாம். ஏன்னா அவன் கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை ஆல்ரெடி பேசியிருக்காருனாலும் இங்கே ஏடிஎம்கேக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது. நான் கூட்டணி ஆட்சின்னு பழக்கப்படலை. இங்கேயே பாருங்கள், கருணாநிதி மைனாரிட்டியாக இருக்கும்போது தங்கபாலு தலைவராக இருக்கும்போது கேட்டு நான் மேலே பேசிக்கிறேன், உங்களுக்கு அந்தளவுக்கு ஆகி போச்சான்ட்டார். மைனாரிட்டியாக இருந்துட்டு காங்கிரஸ் ஓட்டோட ஆட்சி ஓட்டின கருணாநிதி 2006 மைனாரிட்டின்பாங்க ஜெயலலிதா கூடி. ஸோ இங்கே அப்படி வரக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபுல் மெஜாரிட்டி வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஓட்டு கொடுத்தா உட்காந்தாகணும். அப்படி போது இப்போ திமுக இருக்க கூட்டணிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மதிமுகவில் வந்து ஆளுகளை இழுக்க போகும்போது பயந்துன்னு போய் சரண்டர் ஆகிறாரு. திருமாவளவன் வெளில வந்தால் அவரை உடையுமான்னு தெரில. இப்படி கட்சிகள் இருக்குது. கம்யூனிஸ்ட் ஒன்றுமே இல்லாத இடத்திற்கு போய் ரெண்டு விதமாக இருக்குது காங்கிரஸில். காங்கிரஸ் விஜயோட போனால் கேரளாவுக்கு பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ தெரியாது, கொஞ்ச நாள். ஆனால் அங்கே ஒரு பக்கம் அந்த மாதிரி மிரட்டாமல் இல்லை. இப்போ சொல்கிறாரு நாங்கள் தனிச்சே நிற்க போகிறோன்னு சொல்லி அவங்க ட்ரம்ப் கார்டு போடுறாரு ஸ்டாலின். தனிச்சுன்னா அந்த காலத்துலேருந்தே ஆரம்பிச்சதுலேருந்தே தனிச்சு நின்னா அதோ கதி தான் திமுக, ரொம்ப நல்லது. ஆச்சா, அந்த கூட்டணி சேர்ந்தாலும் பெனிஃபிட் கிடைக்குமானா கிடைக்காது இனிமேல். ஏன்னா விஜய் வேறு கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, இன்னும் பேர் ரசிகர் ஓட்டெலாம் கொஞ்சம் பிரிப்பார். ஓட்டு போட தெரியுதோ தெரியலையோ விஜய் வந்து இங்கே சேர்ந்தால் பிரச்சனை எங்கே அதிமுக பாஜகவில். ஏன்னா பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு சொல்கிற நபர் தனியாக நின்னா தான் ஓட்டை பிரிக்க நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த சேர்த்தா திருப்பி திமுக வரத்துக்கு ஆயிரும்ன்றாங்க, அதுவும் கூடாது. தனிச்சு நின்று அங்கேருந்து கட்சிக்கு முடிஞ்சால் உடச்சி சேர்த்துக்கோ, அதே விஜய் நீ தனியாக நில். அப்போ சீமான் வாட்டுக்கு அந்த பக்கம் ஒரு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. இப்படி வந்தால் தான் இதுக்கடையில் பாமக ரெண்டாக உடைக்கிறது, இதெல்லாம் டிஎம்கே வேலையாக இருக்கும். அப்போ தேமுதிக பாமக வரவிடாம பண்ணுறதுக்கு அதெல்லாம் பார்த்துப்பாங்க டெல்லியில். இந்த மாதிரிலாம் குட்டி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கானுங்க, குடிச்சாத்த வேலை மாதிரிலாம். என்னென்னா தன் திருப்பி இப்போ 5 வருஷத்துலேயே ஒன்றும் கழட்டல, நீ திருப்பி வந்து உட்காந்து என்ன பெஞ்சை தேய்ச்சிட்டு என்ன பண்ண போகிற அப்படிங்கிறது. அது சர்வே திருப்பி திருப்பி எடுத்தாலும் ஏடிஎம்கே தான் இந்த கொங்கு பெல்ட்டில் ஜனநாயக கூட்டணி தான் வருதுன்றது தெரியுது. நீ சர்வே உட்காந்து எடுத்து ஒன்றுமே செய்யாமல் என்ன பண்ண போகிற எடுத்து அப்படிங்கிறது.
சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓரணிங்கிறார். ஒரு சினிமா பார்த்து மத்திய அரசு வஞ்சிக்கிறது, மாநில சுயாட்சி போன்ற வார்த்தையெல்லாம் இனிமேல் எடுபடாது. எதையாவது ஒன்று இப்படித்தான் ஏதோ ஒன்று கை தூக்குவோம், அதெல்லாம் இனி எடுபடாது. ஸோ அதிமுக கூட்டணிக்கு அமித்ஷா இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், என்னென்னா தேர்தலுக்கு முன்பே கூட்டணி ஆட்சியின் கோஷத்தை தவிர்க்க வேண்டும், அதெல்லாம் ஓகே தான். கூட்டி எப்படியாவது ஓட்டை பிரித்து விட்டுலாமான்னு பார்க்குறாங்க. இதில் அமித்ஷா இப்போ வந்து அவர் ஃப்ரீ டைம் வேணும்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு. இவங்களுக்கு நல்லா தெரியுது, அண்ணாமலை இருந்தால் தான் என்ன திமுக கொடுங்க, அது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், அதை பற்றி நீ பிரச்சனை இல்லை, விஜய் ஓட்டை பெருக்கிட்டோம். ஆனால் இந்த கூட்டணிக்கு பாஜகவில் இருக்கிற நபர்களை காட்டிலும் அவர் வயதானவர்னாலையும் அவரே சொல்லியிருக்கிற அமித்ஷாட்ட அண்ணாமலை வேணும்னு. அது வேறு ஒரு நியூஸில் போகுது. யார்? பழனிசாமி. அண்ணாமலைக்கு இப்போ மேலே பவர் கொடுக்கணுன்னா மாநில தலைவர் அகில இந்திய தலைவர் வந்தப்புறம் தான் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இங்கே பிரச்சாரத்துக்கு வருவாங்க. அதனால் அவர் ஒரு வேறு சில இதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டுருக்காரு ஃபங்க்ஷன்ஸு. அதனால் உரிய நேரத்தில் கொடுத்து அப்போ தான் உங்களுக்கு அந்த 25% தனியாக ஓட்டு வரும் பாஜக கூட்டணி. அதனால தான் அவர் 60-80 தொகுதி அமித்ஷா கேட்குறாரு. அண்ணாமலையும் அதைத்தான் டிமாண்ட் பண்ணுவார். இதுதான் சரியாகும். இவங்கெல்லாம் அந்த 20 தொகுதி தமிழிசை வாயினா மாதிரி வாயினாலும் சரியாகாது. ஜாஸ்தி ஓட்டு மேக்ஸிமம் ஜெயித்தா தான் நாளைக்கு இந்த கூட்டணி ஆட்சி உட்காரும்போது சொல்ல முடியாது. ஏதாவது ஆச்சுனாக்க வேறு மாதிரி ஆயிரும் காலம் பாஜக ஆட்சியாக வருது. அப்போது இங்கே வந்து அண்ணாமலை வந்து ப்ரெசென்ட் ஆகி ஓட்டு கேட்டு நெடுக போனால் தான், பழனிசாமி அண்ணாமலையும் போனால் தான் என்ன வேணா உங்களுக்கு ஜெயிக்கணும்னா பண்ணித்தான் ஆகணும். அப்போ தான் தென் மாவட்டம் கொங்கு பெல்ட்டு இன்னும் பிற இடமெல்லாம் பாமக சேரும் போது அது அன்புமணிக்கு மேஜர் 70% வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு சின்ன கொடுத்துருவாங்க மாம்பழம் மாம்பழம். அவர் அகில இந்திய பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறார் ஏதோ ஒன்று. அவர் தேமுதிக இந்த மாதிரிலாம் வரும்போது சிறிய கட்சியில் இருக்குது. உங்களுக்கு வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா 30-33% தான் ஆட்சி அமைக்க முடியும். ஏன்னா சீமான் ஒரு பக்கம், விஜய் இருக்கும்போது 40% தேவையில்லை, 30-33% தான். அப்போது இப்போ இருக்குது உங்கள்கிட்ட. இப்போ வந்து 18% வந்துருந்தது கூட்டணிக்கு, 20% 38 இருக்குது. இன்னும் 10% ஸ்விங் ஆகும். அது 10ல் 8 ஆனாலும் அப்போ வந்து உங்களுக்கு 33 கிராஸ் ஆகும்போது வரலாம் ஆட்டோமேட்டிக்காக. ஆல்ரெடி அதிமுக பாஜகவுக்கு இருக்குது. அப்போ இன்னும் அதை நடந்து கூட்டணியெல்லாம் வந்தாச்சுன்னா உங்களுக்கு விஜய்கிட்ட போனால் என்ன, போகலை என்ன, டிஎம்கேலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வர முடியும். அது உங்கள் ஒர்க் பண்ணும். அதில் தான் இருக்குது. ஸோ அண்ணாமலை தான் களத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது உறுதியாது. அண்ணாமலை வந்தால் தான் ஓட்டு இன்னும் பூஸ்ட் ஆகி இன்னும் ஜெயிக்க முடியும். அவர் அட்லீஸ்ட்டு கேற்ற மாதிரி துணை முறை அதெல்லாம் கொடுத்தா தான் அது ஒரு இது இந்த வழி நடத்தினதுக்கு பாஜக வளர்த்ததுக்கு. நன்றி.